நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பு என்றால் ஒரு பெரும் பாக்கியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பு ஒட்டுமொத்த அகிலத்திற்கும் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒரு பெரிதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பெரிய அறிஞர்கள்லாம் சொல்வார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பு என்பது மண்ணிற்கு மகிழ்ச்சி, மண்ணிற்கு மகிழ்ச்சி, விண்ணிற்கு மகிழ்ச்சி, மொத்த அகிலத்திற்கும் மகிழ்ச்சி என்று சொல்வார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு என்பது ஒட்டுமொத்த அகிலத்திற்குமே மகிழ்ச்சி. விண்ணிற்கு மகிழ்ச்சி, மண்ணிற்கு மகிழ்ச்சி என்று சொல்வார்கள். அதற்கு அடுத்தபடியாக சொர்க்கத்துக்கும் மகிழ்ச்சி, நரகத்துக்கும் மகிழ்ச்சி என்று சொல்வார்கள். சொர்க்கத்துக்கு மகிழ்ச்சி ஓகே, அது என்ன நரகத்துக்கு மகிழ்ச்சி என்ற ஒரு கேள்வி வரும். நரகத்துக்கு மகிழ்ச்சி என்பா நரகத்துக்கு வந்து எல்லா மனிதர்களுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கவில்லை என்றால் எல்லா மனிதர்களுமே எங்க தான் இருப்போம்? நரகத்துல தான் இருப்போம். அவங்க இந்த தீனை நம்மளுக்கு எத்தி வைக்கவே இல்லை என்றால் நம்ம எல்லாம் எங்க தான் இருப்போம்? நரகதான் இருப்போம். அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நாளில் அதிசயங்கள் தான் இது. ஒன்னாவது அதிசயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த போது ஒளியாக திகழ்ந்தது. அவர்கள் பிறக்கும் போதே அவர்கள் ஒளியோடு பிறந்தார்கள். ஒட்டுமொத்த அந்த வீட்டுல பிறக்கிறாங்கன்னா அந்த வீட்டுல ஃபுல்லாமே ஒளியா இருக்கு. இரண்டாவது அதிசயம், அண்ணலாரின் பெயர் அந்த அவர்கள் அந்த ஒளியே சொல்லுச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரே முஹம்மது அப்படின்ட்டு. அபு தாலிப் ரலியல்லாஹு அவங்க தான் அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கி முஹம்மது என்ற பெயர் வைப்பாங்க. அதற்கு முன்படியாகவே ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா குழந்தை பிறந்த உடனே அகமது என்ற பெயரை வைத்து விடுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மூன்றாவது என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தான் அழுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்துட்டாங்களே, இனிமேல் யாரையுமே வழி கெடுக்க முடியாது, இனிமேல் யாரையுமே நம்ம கெடுக்க இந்த மாதிரி இந்த தீனை போக விடாம தடுக்க முடியாது என்று சைத்தான் அழுகுவான். நாலாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தவுடன் மலை வந்து நட்சத்திரம் போல் ஜொலிக்கும். அஞ்சாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து ஷைத்தான் வந்து ஃபாத்திஹா சூரா இறங்கினப்போ அழுகுவான். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த உடனே ஷைத்தான் அழுகுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த போது ஷியரா என்ற ஒரு நாட்டுல ஒரு மன்னர் இருக்கிறான். அந்த மன்னர் வந்து ஒரு பெரும் கொடி அரசன். அவன் வந்து எல்லாத்தையுமே துன்புறுத்துவான், எல்லாத்தையுமே ஒரு பாவத்துல இருந்து வீடான விஷயத்தை கூட்டு வருவான். என்ன ஆயிடுச்சுன்னா, அவன் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய அரண்மனையை அவன் தயார்படுத்தி வச்சிருந்தான். அந்த காலத்துலயும் இன்ஜினியர் இருந்தாங்க. அந்த காலத்துல இன்ஜினியர் தான் அந்த பிரம்மாண்டமான அரண்மனையை இந்த காலத்துல வர்றவங்க கூட அந்த அரண்மனையை உடைக்காத அளவுக்கு அந்த அரண்மனையை செஞ்சு வச்சான். ஆனா நம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். உடனே அந்த மலை தரமட்டமாக தரமட்டமாக வெடித்து சதறியது. அந்த மலையில ஒரு கல் கூட இல்லாம வெடித்து சதறியது. அதற்கு அன்று இரவு 1000 பலஸ்தீன்ல வந்து ஒரு நெருப்பு, அவங்க தான் அந்த நெருப்பை வழிபடுத்தி அவங்களா எரித்து அவங்களா அந்த நெருப்பை வழிபடுத்துவாங்க. பிரம்மாண்டமான அதுவும் பெரிய நெருப்பாக கொழுந்துகிட்டு எரியுது. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த உடனே அந்த நெருப்பு ஒரு துளி எரியாம மொத்தமா அழிஞ்சிருது. மூன்றாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தவுடன் ஷாவலா என்ற ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறு என்னைக்குமே வத்தாது, என்னைக்குமே வத்துனதும் கிடையாதுன்னு அந்த ஊர் மக்கள்லாம் பேசிக்குவாங்க, அந்த ஊர் மக்களும் சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு நைட்டு பிறக்குறாங்க. அந்த ஷாவலா என்ற அந்த ஆறு மொத்தமாக வத்தி காலையில எந்திரிச்சு வந்து எல்லா மக்களும் பார்க்கறாங்களா, ஒரு தண்ணி இல்லையா. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு என்பது இந்த அகில உலகத்திற்கே ஒரு கிடைத்த பெரும் பாக்கியம், நமக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் அன்று பிறந்த அன்னைக்கு இத்தனை அதிசயங்களும் நடந்திருக்குது என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக மட்டும்தான் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை படைத்தான். அவர்கள் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை, இந்த உலகமே இல்லைன்னு நல்லா சொல்லிட்டான். இது ஒரு அதிசயம் என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் போதே சஜிதா நிலைமையில பிறந்தான். யாருக்காச்சும் இது கிடைக்குமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த போதே சஜிதா நிலையோட பிறக்கிறாங்க. கலிமா வரல, அத்தியாயத்துல கலிமா வரல தூக்குனபடி பிறக்கிறாங்க. கத்னா செஞ்ச நிலையில பிறக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா யாருக்கும் காட்டாம வைத்து காத்திருந்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை யாரும் பார்க்க கூடாதுன்னு அதனாலதான் அல்லாஹ் தஆலா கத்னா செஞ்ச நிலையில அவங்கள பிறக்க வச்சான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறப்பு என்பது நமக்கு கிடைச்ச ஒரு பெரும் பாக்கியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மஜ்லிஸில் அனைவரையும், இந்த மஜ்லிஸில் கூட இருக்கக்கூடிய அனைவரையும் அல்லாஹ் தஆலா ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பொழிந்து தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.